முதலாவது கலா கதர் அல்லாத ஏற்பாடு அப்பவே மைண்ட் லைஃப் ரெண்டாவது அப்படியே மீறி நடப்பது நமக்கு கஷ்டமாக தெரிந்தாலும் அந்த கஷ்டம் கூட ஒரு நிலவுக்கு தான் இதில் அல்லாஹ் எதையோ வச்சிருக்கிறாங்க அல்லா ஹெட்மெட் உள்ளது அல்லா அறிவு ஞானம் உள்ளது அல்லா இறக்கம் உள்ளது அல்லா கருணை உள்ளது கருணை உள்ளவன் நம்மளுக்கு இப்படி தர்றான்ண்டா இதுக்கு ஏதோ பெரிய விளக்கம் இருக்கு ஒரு சின்ன குழந்தையை கொண்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் உமா அமர்த்தி பிடிக்க டாக்டர் ஊசு போகிறேன் தூரத்துல இருந்து பாருங்கள் அவளை விட கொடுமக்கார யாராவது இருப்பாளா இதுக்கு வேற காசு கொடுத்துட்டு போறாள் அடிப்பாதி அந்த புள்ள கத்த கத்த அம்மத்தி புட்டுச்சு அவள் இவ்வளவு பெரிய ஊசை ஏற்றி இன்புட்டுக்கு புத்தினாலே கத்துறவள் இவ்வளவு பெரிய ஊசை ஏற்றி சார் நாங்க அதுக்கு காசு கொடுத்துட்டு போனா அவள் குடும்பக்காரியா இல்லையா அப்படித்தானே சொல்லணும் ஆனா நாம என்ன சொல்றான் அவள் தான் தாய் இந்த குழந்தைக்கு நோய் விடாமல் இருக்க தடுப்பு மருந்து ஏற்றுகிறாள் நாளைக்கு நல்லா இருக்கணும் இப்பவே அவள் முயற்சி பண்ணுகிறாள் இறைவன் இறக்கம் உள்ளவர் நீ நாளைக்கு சொர்க்கம் போக வேண்டுமா இந்த உலகத்தில் நீ சிரமப்படத்தான் வேணும் ஏ நபிகள் நாயகம் சம்பவால் சலம் அவர்கள் பட்டினி படுத்தில்லையா அவர் ஊரை விட்டு விரட்டப்படலையா இல்லையா கிரா தொகையில் பகுதி பதுங்கி எதிரிகளுக்கு பயந்து உட்கார்ந்து இல்லையா யுத்தங்களை சந்திக்கலையா சாபாக்கள் கொல்லப்படலையா கொதிக்கும் எண்ணையில் தள்ளப்படலையா இரண்டு வெட்டப்படலையா எவ்வளவு பிரச்சனைகளை தாங்கினார்கள் அதற்கெல்லாம் மகாபரிய கூலி உண்டு என்ற நம்பிக்கைதானே அவர்களை அந்த இடத்துக்கெல்லாம் சந்தோஷமாக போக வேண்டியது மரணத்தை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டார்களே